வணக்கம் மக்களே, welcome to Trusty Updates. Income certificate வருமான சான்றிதழ் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ் பார்க்குமோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு esevai அந்த வெப்சைட்டுக்குள்ளே லாகின் பண்ணிட்டீங்கன்னா அதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு esevai ID இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஷன் லாகின் பண்ணுங்கள். இல்லைனா சிட்டிசன் போர்ட்டல்னு சொல்லி இன்னொரு ஆப்ஷன் இருக்கும், அதில் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் சர்வீசஸ்ன்னு சொல்லி இருக்கும். அதில் உங்களுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லி வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா income certificate, community certificate, nativity certificate இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு பேஜ் மூவ் ஆகும். அதில் கேன் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த கேன் நம்பருங்கிறது உங்களோட ஆதார் நம்பரை வச்சு நீங்கள் பேசிக்காக ரிஜி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒன் டைம் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் அடுத்த டைம் எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றின முழு தகவலும் நம்ம போடுவோம். அதை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நான் ஆல்ரெடி can number create பண்ணி வச்சுருக்கிறதுனால என்னோடய ஆதார் நம்பரை நான் அதில் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணதுக்கப்புறம் சர்ச் கொடுத்தோம்னா ஆல்ரெடி என்னோடய பேர், என்னோடய அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, நான் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன், அந்த டீட்டெயில் எல்லாமே ஷோ ஆகும். அது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் மூவ் ஆகும். அந்த நெக்ஸ்ட்டு பேஜில் வந்து அதில் கொடுத்துருக்கிற உள்ள உங்களுக்கு என்ன என்ட்ரியாக இருக்கிற பேர், அப்பா பேர், அட்ரஸ்ஸு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ்னு சொல்லி இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸில் நீங்கள் அவங்களோட ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் நம்பரை வந்து நீங்கள் கவுண்டிங் என்ட்ரி பண்ணணும். மூணு பேர்னால் மூணு பேர், நாலு பேர்னால் நாலு பேர். அதுக்கப்புறம் கீழே உள்ள ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து இங்கிலீஷில் நீங்கள் யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட பேர், அதே மாதிரி அவங்களோட பேர் தமிழில், அதுக்கப்புறம் ஏஜு, மேலாக ஃபீமேலாக, என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அதில் கேட்குற டீட்டெயில் மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அவங்க அப்ளிகண்ட்டு தான் சேல்ரி வாங்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பாக்ஸில் கிளிக் பண்ணிவிட்டு என்ன ஒர்க்கோ அதில் கிளிக் பண்ணிட்டு சேல்ரி எவ்வளோ நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்கன்னு போட்டு, கூலி வேலை பார்க்குறாங்கன்னா கீழே கூலின்னு டைப் பண்ணி தமிழ்லேயும் அதே மாதிரி கூலின்னு டைப் பண்ணி கீழே ஆடுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் பேரும் இதே ஃபார்மேட்டில் நீங்கள் டைப் பண்ணணும். இங்கிலீஷில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். ஏன்னா இங்கிலீஷில் இருக்க ஸ்பெல்லிங் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் பிரிண்ட்டில் வரும். அதே மாதிரி ஒய்ஃப்னால் ஒய்ஃப் அவங்களோட பேர் தமிழில் இங்கிலீஷில், அப்புறம் ஏஜு, மேலாக ஃபீமேல் ஃபீமேல் கொடுத்துட்டு அப்புறம் அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னா ஹவுஸ் ஹோல்டரை செலக்ட் பண்ணி ஆடு கொடுத்துருங்க. அப்புறம் மூணாவதாக பிள்ளைங்க பேர், ஒரு பிள்ளைங்க தான் இருக்கிறாங்கன்னா அவங்க இப்போ அவங்களோட பேர் தமிழ் இங்கிலீஷில், ஏஜு, ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட்டு, ஃபீமேலு டாட்ரு செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் கொடுத்துட்டு லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சப்மிட்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும், சப்மிட் கொடுத்துருங்க.
சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் மூவ் ஆகும். அதில் நாலே நாலு டாக்குமெண்ட் தான் கேட்டிருப்பாங்க. ஒன்று வந்து அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ, அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று கேட்டிருப்பாங்க, அப்புறம் ரேஷன் கார்டு கேட்டிருப்பாங்க, செல்ஃப் டிக்ளரேஷன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபோட்டோவில் உங்களோட அப்ளிகண்ட் யாரோ அவங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் ப்ரூஃபில் வந்து Aadhaar card front and back இருந்துச்சுன்னா ரெண்டையும் ஒரே பேஜில் மெர்ஜ் பண்ணி அதை அப்லோட் ஃபேமிலி கார்டுங்கிற இடத்துல வந்து உங்களோட ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டை வந்து அதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. செல்ஃப் டிக்ளரேஷன் அப்லோட் பண்ணுறதுக்கு மேலே வந்து டவுன்லோட் டிக்ளரேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபைல் உங்களுக்கு சேவ் ஆகும். அந்த பிடிஎஃப் ஃபைலை பிரிண்ட் எடுக்காமல் எப்படி சைன் பண்ணுறது அப்படிங்கிற ஆப்ஷனு நான் ஒரு ட்ரிக் இருக்குது, அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே அதை அதில் சைன் பண்ணிவிட்டு அந்த ஃபைலை வந்து நீங்கள் உள்ளே அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்லோட் நாலு ஃபைல் அப்லோட் ஆனதுக்கப்புறம் பேமெண்ட்னு சொல்லி வரும். நீங்கள் ஓப்பன் போர்ட்டலில் பண்ணிங்கன்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். esevai ஐடி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட வேலெட்லேருந்தே அந்த அமௌண்ட் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு எஸ்எம்எஸ்லேயும் ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடும். ஒன் வீக் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் அப்லோட் ஆனதுக்கப்புறமும் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். அந்த அப்ளிகேஷன் நம்பர் நம்பரை வச்சு நீங்களே ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறதும் அடுத்த தகவலில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.